பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏன் மல்லி, உன்கிட்ட நேத்து நான் என்ன சொல்லியிருந்தேன், நீ என்ன செஞ்சிருக்க புள்ள?
என்ன மருதாணி, என்ன ஆச்சு? நீ சொன்ன மாதிரி தானே பாவாடை சட்டையை தச்சு கொண்டு வந்திருக்கேன். என்னாச்சு புள்ள?
அது சரிதான், என் பொண்ணு ஒரு கை மட்டும் இருக்கிற சட்டை எனக்கு வேணான்னு சொல்லிட்டா.
என்ன புள்ள சொல்ற? சட்டைக்கு ஒரு கை தான் இருக்கா? எங்க கொடு, நான் பாக்குறேன். அட ஆமா, எப்படி மறந்தேன்? அச்சச்சோ, என்ன மன்னிச்சிடு மருதாணி. வீட்ல தான் வேலை வந்துகிட்டே இருக்கே, அதுல எதையாவது மறந்திருப்பேன். உனக்கு தெரியாதா?
சரி பரவாயில்ல விடு புள்ள, நீ இதை சரி பண்ணி கொடு, நான் அதுக்குள்ள வேணி அக்காவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன விஷயம், வேணி அக்காவை பார்க்க போற?
அவங்க தோட்டத்துல இருந்து வெள்ளரிக்காவை பறிச்சு வச்சிருக்கதா சொன்னாங்க, அதை போய் வாங்கிட்டு வரலான்னு போற மல்லி.
அட அப்படியா மருதாணி, எனக்கும் ஒரு 4 வெள்ளரிக்காய்களை சேர்த்து வாங்கிட்டு வா. ரொம்ப நாள் ஆச்சு வெள்ளரிக்காய்களை சாப்பிட்டு.
அதுக்கு என்ன மல்லி, வாங்கிட்டு வரேன். ஏன் புள்ள, உன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும்னு இருந்த புள்ள.
கேளு மருதாணி.
உங்க அண்ணி பூங்கோதை கிட்ட நீ பேசுறது இல்லையே என்ன?
ஆமா, ஆனா உனக்கு எப்படி இது தெரியும் நாங்க பேசுறது இல்லைன்னு? என் அண்ணி ஏதாச்சும் சொன்னாங்களா?
ஆமா புள்ள, காலம்புற தொழுவத்துக்கு பால் வாங்க வந்தாங்க. வந்தவங்க கிட்ட யதார்த்தமா பேச்சு கொடுத்தேன். அப்பதான் உன்கிட்ட பேசுறது இல்லைன்னு சொன்னாங்க. எப்பவும் என் அண்ணி சொல்றதுதான் சரின்னு சொல்லுவ, நீ எப்படி புள்ள அவங்க கிட்ட பேசாம இருக்க?
அவங்க சரியா சொன்னத நான் சரின்னு சொன்னேன். இப்போ விவசாயம் செய்யற நிலத்தை குத்தகைக்கு விட்டுடலாம், இல்லனா வித்துடலான்னு சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீயே சொல்லு.
நீ சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குதான் செய்யுது. இப்ப குத்தகைக்கு விடுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துடுச்சு?
அதுவா மருதாணி, போன முறை நெற்பயிர்ல மகசூலே எடுக்க முடியல. காரணம் பூச்சி நோய் தாக்கி பயிரெல்லாம் வீணா போச்சு. போட்ட காசை எடுக்கவே முடியல. இதான் இந்த பிரச்சனைக்கு காரணம்.
ஓஹோ அப்படியா? உழவு வேலைகள்ல இது மாதிரி இடர்பாடுகள் வர்றது சகஜம்தானே. இதுக்காக போய் நிலத்தை விற்கணும்னு யோசிக்கிறது சரியில்லைதான்.
அவங்க கண்ணுக்கு பயிர்ல ஏற்படுற நஷ்டம்தான் தெரியுது. போன முறை மழை பெஞ்சு வாழை மரங்கள்லாம் வீணா போச்சுல்ல, இத வேற என் அண்ணன் கிட்ட சொல்லி காட்டுறாங்க. அண்ணனும் அவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம சரின்னு சொல்லிட்டாரு. ஆனா நான் மட்டும் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்ட்டேன். இதனால தான் பேச்சுவார்த்தை இல்லாம போச்சு.
இங்க பாரு மல்லி, பொதுவா விவசாயிக்கு அம்புட்டு பேரும் விவசாயம் பார்க்கணும்னு தான் ஆர்வமா இருப்பாங்க. என்ன கால சூழ்நிலைகளும் இயற்கை பேரிடர்களும் எதிர்பாராத சூழ்நிலையை ஏற்படுத்திடுது.
நீ சொல்றதும் சரிதான் மருதாணி. ஆனா இதுக்கெல்லாம் என்ன வழிதான்னு தெரியலையே. கையில மூலதனம் இல்லாம என்ன பண்றது?
இங்க பாரு புள்ள, இப்படி யோசிக்கிறது அந்த காலம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. நமக்கும் நம்ம விவசாயத்துக்கும் உதவுற வகையில பிரதமரோட காப்பீடு திட்டங்கள் வந்திருக்கு. அதை நாம முறையா பயன்படுத்திக்கிட்டா நம்ம விவசாயமும் செழிக்கும், நம்ம வாழ்வாதாரமும் உயரும்.
இதெல்லாம் நீ சொல்றத கேட்கவே ஆச்சரியமா இருக்கு மருதாணி.
ஆமா மல்லி, போன முறை கூட மழையினால எங்க சோளக்காடு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டது. அப்ப பிரதமரோட பயிர் காப்பீடுல நாங்க சேர்ந்திருந்தோம். அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு புள்ள.
மருதாணி, இத பத்தின முழு தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அதுக்கு என்ன, நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு போனா போதும். அங்க நமக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் தெள்ள தெளிவா எடுத்து சொல்லுவாங்க.
அப்ப மருதாணி, நாம இப்பவே போய் அவங்க சொல்ற விவரங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இங்க பாரு மல்லி, விவரங்களை கேட்க எம்புட்டு பேர் வந்திருக்காங்கன்னு.
அட ஆமா, என்ன இவ்வளவு பேர் வந்திருக்காங்க? இப்போ யார் என்ன விவரங்களை சொல்ல போறாங்க மருதாணி?
இருமல்லி, அந்த பலகையில எழுதியிருக்காங்க, என்னன்னு படிக்கிறேன். விவசாயிகளுக்கான வேளாண் திட்டங்கள் பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண் கல்லூரி உதவி பேராசிரியர் S.தீனதயாளன் அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்களாம். கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
முதலாவதாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி குறித்து விரிவாக பார்ப்போம். இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நேரடி வருமான உதவி வழங்குவதாகும். இதன் கீழ் தகுதியான விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் 3 சம தவணைகளாக வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய PM Kisan அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தலாம் அல்லது வட்டார வேளாண் விரிவாக்கத்துறை அலுவலகத்தை அணுகலாம். இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய ஆதார் அட்டை, வங்கி விவரங்கள் மற்றும் நில உரிமை ஆவணங்கள் போன்றவை தேவைப்படும். அடுத்ததாக பிரதமரின் கிசான் மான்தன் யோஜனா குறித்து பார்ப்போம். இத்திட்டம் விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டமாகும். 60 வயதிற்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாதம் 3000 ரூபாய் ஓய்வூதியம் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாயிகள் மாதந்தோறும் ஒரு சிறிய தொகையை செலுத்த வேண்டும். அதற்கு இணையான தொகையை அரசு சேர்த்து 60 வயது கடந்த பின்னர் அவர்களின் வங்கிக் கணக்கில் 3000 ரூபாய் செலுத்தப்படும்.
அடுத்து பிரதமரின் உயிரி வேளாண்மை மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் உயிரி வேளாண்மையை ஊக்குவிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் 3 ஆண்டுகளுக்கு. அடுத்து பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம். திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு வசதி வழங்கப்படுகிறது. இத்திட்டம் வறட்சி, வேளாண்மை, பூச்சி தாக்கம் போன்ற இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் இழப்புகளுக்கு பாதுகாப்பளிக்கிறது. காப்பீட்டுத் தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். அடுத்ததாக நாம் அக்ரிஸ்டாக் குறித்து காண்போம். அக்ரிஸ்டாக் என்பது இந்திய அரசினால் உருவாக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் தளமாகும். இந்த விவசாயிகள் மற்றும் வேளாண் வளங்கள் குறித்த ஒரு விரிவான தரவுத்தளத்தை உருவாக்குகிறது. இது பல்வேறு சேவைகளை மற்றும் திட்டங்களை ஒருங்கிணைக்கிறது. விவசாய அக்ரிஸ்டாக்கின் ஒரு அங்கமாக விவசாய பதிவேடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி என்பது உருவாக்கப்பட்டுள்ளது. இது விவசாயிகளின் அடையாளம், நில உரிமை மற்றும் திட்டங்கள் பங்கேற்பு போன்ற தகவல்களை பதிவு செய்கிறது. இது அரசு சேவைகள், மானியங்கள் மற்றும் நிதி உதவிகளை எளிதாக அணுக உதவுகிறது. விவசாய பதிவேடின் முக்கிய நோக்கங்கள் என்னவென்றால், ஒருங்கிணைக்கப்பட்ட டிஜிட்டல் தரவுத்தளம் விவசாயிகளின் விவரங்கள், நில பதிவுகள் மற்றும் திட்ட பதிவுகளை சேமிக்கிறது. திறமையான திட்ட விநியோகம், தகுதியான விவசாயிகளுக்கு நேரடியாக நலன் பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இரட்டை கோரிக்கைகள் மற்றும் நிலப்பதிவு சர்ச்சைகளை தடுக்கிறது மற்றும் வேளாண் மானியங்கள் மற்றும் உதவி திட்டங்களை திட்டமிட உதவுகிறது. அடுத்ததாக இ-நாம், தேசிய வேளாண் சந்தை. இச்சந்தை பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை இணைக்கிறது. இச்சந்தை மூலம் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் ஒருங்கிணைக்கப்படுகின்றனர். இச்சந்தை மூலம் விவசாயிகளுக்கு நேரடியாக வியாபாரிகள் அதற்கான தொகையை செலுத்துவர். விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை இச்சந்தை மூலம் நாட்டிலுள்ள எந்த ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலும் விற்கலாம். அடுத்ததாக கிசான் கடன் அட்டை. இந்த கடன் அட்டை மூலம் விவசாயிகள் தங்கள் விளைவிப்பதற்கும் ஆடு மாடு வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பிற்கு கடன் பெற முடியும். கிசான் கடன் அட்டை மூலம் விவசாயிகள் தங்களின் பயிர் வளர்ப்பு மற்றும் கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பிற்கு எந்த ஒரு அடமானமும் இன்றி 1,50,000 வரை கடன் பெறலாம். இந்த வேளாண் கிசான் கடன் அட்டை மூலம் வழங்கப்படும் கடன்களுக்கு 7% வட்டி வசூலிக்கப்படும். அந்த ஒரு விவசாயி தனதின் கடன் மற்றும் வட்டியை மாதந்தோறும் செலுத்தும் பட்சத்தில் அவர் கட்டிய 7% வட்டியிலிருந்து 3% விவசாயியின் கணக்கிற்கு திருப்பி செலுத்தப்படும். அடுத்ததாக சாயில் ஹெல்த் கார்டு, மண் வள அட்டை. மண் வள அட்டை என்பது விவசாயிகளின் நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணின் சோதிக்கப்பட்ட வள அட்டையாகும். இந்த மண் வள அட்டையில் விவசாயிகளின் நிலத்தில் எந்த எந்த கனிமங்கள், எந்த எந்த ஊட்டச்சத்துக்கள் எந்த எந்த சதவீதத்தில் இருக்கிறது என்பதை தெளிவாக குறிப்பிடப்படும். அடுத்ததாக மண்வள அட்டையில் நிலத்தில் ஏதேனும் பிரச்சனை இருப்பின் அதற்கான வழிமுறைகள், அதற்கான தீர்வுகளையும் வேளாண் அலுவலர்கள் குறிப்பிட்டு அனுப்புவர். மண்வள அட்டையில் மொத்தமாக 12 ஊட்டச்சத்துக்களின் அளவீட்டை குறிப்பிடுகிறது. இந்த மண் வளத்தின் அடிப்படையில் விவசாயிகள் அடுத்து என்ன பயிர் செய்யப்போகிறார்கள் என்பதற்கான உரப் பரிந்துரையை மண் பரிசோதனைக்கு பிறகு மண் வள அட்டையின் குறிப்பிடப்பட்ட தழை, மணி மற்றும் சாம்பல் சத்தின் அளவீட்டை பொறுத்து குறிப்பிடுகிறது. அடுத்ததாக விவசாயிகள் பயிருக்கு எந்த அளவுக்கு உரம் அளிக்க வேண்டும் என்பதை விவசாய அலுவலர்கள், வேளாண் அலுவலர்கள் குறிப்பிடுவர். எனவே இத்திட்டங்களை பயன்படுத்தி வேளாண் மக்கள் பயன்பெற வேண்டிக் கொள்கிறேன்.
என்ன மல்லி, விவசாயிகளுக்கான வேளாண் திட்டங்கள் பத்தி கலவை ஆதிபராசக்தி வேளாண் கல்லூரி உதவி பேராசிரியர் S.தீனதயாளன் அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
ரொம்ப அருமையான விவரங்களை எனக்கு புரியுற மாதிரி தெளிவா சொன்னாங்க. இந்த தகவல்கள் போதும். எங்க கழனில நாங்களே உழவு வேலைகளை ஆரம்பிச்சு அது மூலமா அதிக மகசூலை எடுக்க போறோம்.
நிச்சயம் புள்ள, உன் அண்ணி கூட இந்த தகவலை கேட்டா போதும், எப்ப பொழுது விடியும் விவசாய வேலைகளை போய் பார்ப்போம்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு மாற்றம் அவங்க கிட்ட வரும்னா நான் வீம்பு பிடிக்காம இப்பவே போய் அவங்க கிட்ட பேசிடுறேன்.
ஒத்துமையா இருந்தா வீட்டுக்கு நல்லது, பாடுபட்டா நிலத்துக்கு நல்லது. என்ன நான் சொல்றது?
சரியா சொன்ன மருதாணி.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரங்காமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, தென்னையில் ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈ மேலாண்மை பற்றி அறிந்து கொள்வோம். தென்னை இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் முக்கிய எண்ணெய் வித்து மற்றும் தோட்டக்கலை பயிராகும். தென்னையில் அனைத்து பாகங்களும் மனிதனுக்கு பயன்படுகிறது. அதை கருதியே இது கற்பக விருட்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னையில் 30க்கும் அதிகமான பூச்சிகள் காணப்பட்டாலும் காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன்வண்டு, கருந்தலைப்புழு மற்றும் ஈரியோஃபைட் சிலந்தி போன்றவை தமிழகமெங்கும் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. சமீப காலங்களில் தென்னை ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ பெருமளவில் சேதத்தை விளைவிக்கிறது. இதன் சேத அறிகுறிகளாக இலைகளின் அடிப்பாகத்தில் சுருள் வடிவத்தில் முட்டைகள் காணப்படும். ஓலைகளில் இளம் குஞ்சுகளும் முதிர்ந்த ஈக்களும் அடிப்பரப்பில் சாற்றை உறிஞ்சும். வெள்ளை சுருள் ஈ தேன் போன்ற கழிவுப் பொருளை சுரக்கும். இதற்கு எறும்புகள் மேலும் கீழும் சென்று வரும். அடுத்து கரும்பூசண படலம் இலைகளின் மேற்பரப்பில் வளரும். இதனால் தென்னை மரத்தில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுவது பெரிதும் தடுக்கப்படும். இளம் குஞ்சுகளும் முதிர்ந்த பூச்சிகளும் இலைகளில் உள்ள சாற்றை உறிஞ்சி சேதமுண்டாக்கும். வெள்ளை ஈக்கள் அனைத்து வகை தென்னை ரகங்களிலும் காணப்பட்டாலும் சவுகாட் ஆரஞ்சு குட்டை, மலேசியன் மஞ்சள் குட்டை, வீரிய ஒட்டு ரகங்களில் அதிக அளவில் தாக்குதல் ஏற்படுத்துகின்றன. இதன் முட்டை சுருள் வடிவில் இலையின் அடிப்பரப்பில் இருக்கும். அதிகமாக வெள்ளை நிறத்தில் மாவு போன்ற பொருட்கள் இலை முழுவதும் படர்ந்து காணப்படும். பிசுபிசுப்பான தேன் போன்ற திரவம் பூச்சி தாக்கப்பட்ட இலைகளில் காணப்படும். கரும்பூசண படலம் காணப்படும். இதன் வாழ்க்கை சுழற்சியை பார்ப்போமானால் 30 நாட்களில் 27 டிகிரி செல்சியஸ் தட்பவெப்ப நிலையில் முடிக்கும். தாய்ப்பூச்சி முட்டையை இலையின் அடிப்பரப்பில் சுருள் போன்ற வடிவில் இட்டு பிறகு மாவு போன்ற பொருளினால் மூடிவிடும். முட்டை இட்டவுடன் வெண்ணெய் நிறத்தில் இருக்கும். பிறகு முட்டை பொரிக்கும் சமயத்தில் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈக்கு 5 வளர்ச்சி நிலைகள் உண்டு. முதல் நிலை குஞ்சு கிராலர்ஸ் என்று அழைக்கப்படும். இது சுறுசுறுப்பாக இருக்கும், வேகமாக நடக்கும் மற்றும் ஓடும் தன்மை கொண்ட இளம் குஞ்சுகள் இலையின் அடிப்பரப்பிலிருந்து சாற்றை உறிஞ்சி வளரும். 4 பருவங்களை கடந்து பின்னர் கூட்டுப்புழு பருவத்தை அடைந்து பிறகு முதிர்ந்த பூச்சிகளாக வெளிவரும். இவை 20 முதல் 30 நாட்களில் முழு வளர்ச்சி அடைந்த ஈக்களாக மாறி கூட்டம் கூட்டமாக தென்னை ஓலையின் அடிப்பகுதியில் காணப்படும். முதிர்ந்த ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ வெண்மை நிறத்தில் வெள்ளை நிற இறக்கைகளுடன் அந்துப்பூச்சி போன்று காணப்படும். இந்த பூச்சி பொதுவாக இருக்கும் வெள்ளை ஈயை விட அளவில் 3 மடங்கு பெரியதாகும். ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈக்களுக்கு நிறைய மாற்றுப் பயிர்கள் இருப்பதாக ஆய்வில் அறியப்பட்டிருக்கிறது. இந்த பூச்சிகள் 118 வகையான மாற்று பயிரை தாக்குகிறது. வாழை, தென்னை, அழகு தாவரங்கள், களைச்செடிகள், பல வகை மரங்களையும் தாக்குகிறது. இந்த வெள்ளை ஈ 44% தென்னையை தாக்குகிறது. 9% அவகோடா மற்றும் 16% மா போன்ற பயிர்கள் மாற்று பயிராக இதற்கு இருக்கிறது. இந்த வெள்ளை ஈயானது ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரையும் பருவமழை குறைவினால் ஏற்படும் வறட்சி, அதிக அளவு வெப்பம் மற்றும் குறைந்த ஈரப்பதம் ஆகியவை இப்பூச்சியின் பெருக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மேலாண்மை முறைகளாக தாக்கப்பட்ட மட்டையை பூச்சிகளுடன் சேகரித்து அழித்துவிட வேண்டும். வளர்ச்சி அடைந்த ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈக்கள் மஞ்சள் நிறத்தினால் கவரும் தன்மை உடையதால் மஞ்சள் நிற பாலித்தீன் தாள்களால் உருவாக்கப்பட்ட ஒட்டும் பொறியில் ஆமணக்கு எண்ணெயை தடவி ஏக்கருக்கு 10 என்ற எண்ணிக்கையில் 6 அடி உயரத்தில் ஆங்காங்கே தொங்கவிட்டு பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கலாம். பூச்சிகளின் வளர்ச்சியை தடுக்க இலை மட்டைகளில் உள்ள ஓலையின் அடிப்புறத்தில் தண்ணீரை நன்கு பீச்சி அடிக்க வேண்டும். இறை விழுங்கியான கிரைசோபெர்லா வெவ்வேறு வளர்ச்சி நிலைகளில் உள்ள வெள்ளை ஈக்களை நன்கு உட்கொள்வதால் தாக்கப்பட்ட தோட்டங்களில் இவற்றை ஒரு ஹெக்டேருக்கு 1000 என்ற எண்ணிக்கையில் விடலாம். வெள்ளை ஈக்கள் அதிக அளவு இருக்கும்போது பொறிவண்டுகள் இயற்கையாகவே தென்னந்தோப்புகளில் உருவாகி வெள்ளை ஈக்களை அழிக்கின்றது. ஒட்டுண்ணியான என்கார்சியா 100 ஒட்டுண்ணி ஒரு ஏக்கருக்கு என்ற அளவில் விட வேண்டும். இது 60 முதல் 70% வரை பூச்சியை அழிக்கிறது. பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பை தவிர்த்து இறை விழுங்கி மற்றும் ஒட்டுண்ணியை பாதுகாக்க வேண்டும். வேப்பெண்ணெய் 10 மில்லி 1 லிட்டர் தண்ணீர் என்ற அளவில் 1 மில்லி ஒட்டும் திரவத்துடன் கலந்து தென்னை ஓலையின் அடிப்புறத்தில் தெளிக்க வேண்டும். கரும்பூசணத்தை நிவர்த்தி செய்ய மைதா மாவு கரைசலை 1 லிட்டர் நீருக்கு 25 கிராம் என்ற அளவில் கலந்து தென்னை ஓலைகளில் நன்கு படும்படி தெளித்து கரும்பூசண படலத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் அதிக அளவு பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது நன்மை செய்யும் இயற்கை எதிரிகள் அழிந்து விடுவதால் பூச்சிக்கொல்லிகளை தவிர்த்து நன்மை செய்யும் பூச்சிகள் வளர்வதற்கு உரிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
வளம் தரும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாகுபடி தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உலகின் வெப்ப மற்றும் மித வெப்ப மண்டல பகுதிகளில் வளர்க்கப்படுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சிறு செடி மற்றும் கொடியாக படர்ந்து நீடித்து வளரக்கூடியது. பல்லாண்டு பயிர் வகையை சார்ந்திருந்தாலும் ஓராண்டு பயிராக பயிரிடப்படுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்பானிஷ் உருளைக்கிழங்கு என்றும் அழைக்கப்படுகிறது. இது உலகளவில் அத்தியாவசிய சத்துடைய உணவுப் பயிர்களில் 7வது இடத்தையும் கிழங்கு பயிர்களில் மரவள்ளியை அடுத்து 2வது இடத்தையும் பிடித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடலூர், திருச்சிராப்பள்ளி போன்ற மாவட்டங்களில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பயிராகிறது. கொடிகள் மூலம் பயிராகும் இக்கிழங்கு குறைந்த காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடிய பயிராகும். இதன் சாகுபடி செலவும் குறைவு. கோ 5 தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகமாகும். இதன் சதைப்பகுதி ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். 1 கிராம் கிழங்கில் 20.02 மைக்ரோகிராம் கரோட்டின் உள்ளது. மத்திய கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகங்கள் ஸ்ரீகனகா. இந்த ரகம் அடர் ஆரஞ்சு நிற சதை மற்றும் அதிக பீட்டா கரோட்டின் கொண்டுள்ளது. 75 முதல் 80 நாட்களில் முதிர்ச்சி அடையும். ஸ்ரீ அருண் நல்ல சமையல் தரத்துடன் விரைவாக முதிர்ச்சி அடையும். அதாவது 90 நாட்களில் முதிர்ச்சி அடையும் தன்மையுடையது. இந்த ரகம் இளஞ்சிவப்பு தோல் மற்றும் இளம் பழுப்பு நிற சதையை கொண்டது. ஸ்ரீநந்தினி. இந்த ரகம் பழுப்பு நிற தோல், வெள்ளை உட்பகுதி கொண்டதாகும். இது நல்ல சமையல் குணம் கொண்டது. ஸ்ரீவர்தினி. இந்த ரகம் இளஞ்சிவப்பு நிற தோலுடன் உட்பகுதி ஆரஞ்சு நிற சதைப்பற்றுடன் இருக்கும். இது சமைத்து உண்ண ஏற்ற ரகமாகும். ஸ்ரீகிருஷ்ணா ரகம் ஊதா நிற சதைப்பற்று கொண்டதாகும். இது ஒடிஷா மாநிலத்தில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஸ்ரீபத்ரா ரகம் குறுகிய கால ரகமாகும். 90 முதல் 105 நாட்களுக்குள் வளரக்கூடியது. இளஞ்சிவப்பு நிற தோல் மற்றும் இளம் பழுப்பு நிற சதைப்பற்று உடையது. இது வேர் முடிச்சு நூற்புழுவை கட்டுப்படுத்த பொறி பயிராக பயிரிடப்படுகிறது. உவர் நிலமும் சோடியம் கலந்த மண்ணும் சர்க்கரை வள்ளி பயிரிட ஏற்றதல்ல. மிதமான அமிலத்தன்மையுடன் கூடிய மிதமான வளம் கொண்ட செம்புரை மண் இக்கிழங்கு பயிரிட உகந்ததாகும். நிலத்தை 2 அல்லது 3 முறை நன்றாக உழுது பண்படுத்திய பிறகு கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 25 டன் என்ற அளவில் தொழு உரம் இட்டு 60 சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். நடுவதற்கு முன் தண்ணீர் கட்டி நுனிக்கொடி துண்டுகளை 20 சென்டிமீட்டர் நீளத்திற்கு தயார் செய்து பார்களின் பக்கவாட்டில் 15 முதல் 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் வரிசையாக நட வேண்டும். மத்தியில் உள்ள கொடி துண்டுகளை உபயோகித்தால் நுனி அடி இரண்டும் வெளியே இருக்கும்படி மத்திய பகுதி மட்டும் மண்ணில் புதைந்த வண்ணம் நட வேண்டும். வரிசைக்கு வரிசை 60 சென்டிமீட்டர், கொடிக்கு கொடி 15 முதல் 30 சென்டிமீட்டர் விட வேண்டும்.
நடுவதற்கு முன்பு ஒரு முறையும் நட்ட மூன்றாம் நாள் ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். தேவைக்கேற்ப வாரம் ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். கொடிகளை நடுவதற்கு முன் ஹெக்டருக்கு 20 கிலோ சாம்பல் சத்து இட்டு தண்ணீர் கட்டி நட வேண்டும். 30 நாட்கள் கழித்து மறுபடியும் இதே அளவு தழை, மணி, சாம்பல் சத்துக்களை இட்டு மண் அணைக்க வேண்டும். கொடிகளை நடவு செய்த 100 நாட்களில் கிழங்குகளை அறுவடை செய்யலாம். அறுவடைக்கு தயாராக உள்ள கொடிகளின் அடிப்பாகத்தில் உள்ள இலைகள் மஞ்சள் கலந்த பழுப்பு நிறமாக மாறும். கொடிகள் உள்ள நிலத்தின் அடிப்பாகத்தில் விரிசல்கள் ஏற்படும். சில கொடிகளை அகற்றிவிட்டு கிழங்குகள் நன்கு முற்றிவிட்டனவா என்று பார்த்து பின்னர் அறுவடை செய்ய வேண்டும். கிழங்கை வெட்டி பார்த்தால் பால் போன்ற திரவம் வரும். அது விரைவில் காய்ந்தும் கிழங்கின் வெட்டிய பாகம் வெண்மை நிறமாகவும் காணப்படுவது கிழங்கு முற்றியதற்கான அறிகுறியாகும். ரகங்களுக்கு தகுந்தவாறு கொடிகள் நடவு செய்த 110 முதல் 130 நாட்களில் ஹெக்டருக்கு 25 முதல் 30 டன் கிழங்குகள் விளைச்சலாக கிடைக்கும். மேலும் 20 டன் சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் கொடிகள் கிடைக்கும். இதனை தீவனமாக பயன்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும், பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை அள்ளி கொடுக்கும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். நெட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும், நெட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும். 25 அடி இடையில ஏக்கரில் 70 கன்று விடணும், 25 அடி இடையில ஏக்கரில் 70 கன்று விடணும். 3க்கு 3 அடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும், 3க்கு 3 அடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
பருவம் பார்த்து பாதுகாப்பாக பக்குவங்கள் செய்யணும். பருவம் பார்த்து பாதுகாப்பாக பக்குவங்கள் செய்யணும். உரமும் நீரும் நோய் தடுப்பும் முன் கவனத்திலே கொள்ளணும். உரமும் நீரும் நோய் தடுப்பும் முன் கவனத்திலே கொள்ளணும். கொலை கொலையாக காய்களும் நிறைய குவிஞ்சி நிறைஞ்சிட வேணும். கொலை கொலையாக காய்களும் நிறைய குவிஞ்சி நிறைஞ்சிட வேணும். காய் நிறைஞ்சிட நிறைஞ்சிட பணப்பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும். நிறைஞ்சிட நிறைஞ்சிட பணப்பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும். உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும். பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை கள்ளி கொடுக்கும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும். உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.